ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயமா பேச வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். நேற்று போன வாரம் நாத்தனார் கல்யாணம், இப்போ இவங்களும் சொந்தம் தான், அவங்க கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அதனால் இன்ஸ்டா நான் வீடியோ போடலை, ஃபேஸ்புக் யூடியூப்பில் மட்டும் வீடியோ போட்டிருந்தேன். இன்ஸ்டா உள்ளே நான் போகல. நைட்டு 12 மணிக்கு வந்து பார்க்குறேன், கமெண்ட் வந்திருந்தது. ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருந்தது. நான் அப்போ தான் பார்க்குறேன். விக்கி டேஷ் கேசி கார்டன் ஒரு நாய் கமெண்ட் பண்ணியிருக்கு. நான் வந்து அந்த நாயை பற்றி தான் பேச போகிறேன். நான் வந்து இப்போ யூடியூப்பில் சேனல் ஆரம்பித்து யார் மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. இப்போ கமெண்ட் என்ன வந்தாலும் டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். யாரையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது, யாருமே திட்டக்கூடாது சொல்லித்தான் நான் போயிட்டுருக்கேன். ரிவெஞ்ச் மோட்டிவேஷன் வீடியோ போடுறேன்னா அது தனிப்பட்ட பிரச்சனை நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி பிரச்சனை இருக்கவங்களும் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் போட்டுட்ருக்கேன் வீடியோ. இப்போது இவன் வந்து ஒரு பொண்ணை வல்கராக அசிங்கமாக திட்டி போட்டிருக்கான். இவனை நான் அசிங்கமான வார்த்தையில் திட்டணும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அசிங்கமான வார்த்தையும் பேசுவேன். அதுக்கும் மேலே நான் அவனை திட்டணும். இப்போ சேனலில் வந்து குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. எல்லாருமே இந்த பொண்ணு என்ன இப்படி பேசுது, நல்லா வீடியோ போட்டுட்டு இருந்து அவன் பேசுதுன்னு சொல்லிட்டு தப்பாக நினைக்கலாம். தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்காதீங்க. நான் நிறைய விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணி தான் இருக்கேன். நான் இப்பயும் இந்த விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்டு தான் பண்ணுறேன். ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்கிறதால எனக்கும் மனசு ஆறுதலாக இருக்குது. நான் இப்படி போடுறதால தான் அந்த நாயை போய் சேரும். அந்த நாய் எந்த நாய் மூஞ்ச காட்டல. நான் வீடியோ அப்லோட் போட்டால் அந்த நாயை போய் சேருமே, அவன் உண்மையான ஆம்பளையாக இருந்தால் அவன் மூஞ்ச காட்டுவானா இந்த எண்ணத்துல நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? உண்மையாலுமே அவன் கூட பிறந்த தங்கச்சியாவோ அக்காவோ உங்கள் சகோதரியாவோ நினச்சி தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த புறம்போக்கு நாய் தைரியம் இருந்தால் முகத்தை காட்டி பேசு, மூஞ்சிக்கு முன்னாடி பேசு. இல்லைன்னா என் புடவை தரம் கட்டிக்கோ. என் புடவை கட்ட கூட உனக்கு தகுதி இல்லை. ஏன்னா அது கூட துணிச்சலும் தைரியமும் இருக்கு. மூஞ்சிக்கு நேரம் நின்று பேசுற தைரியம் இருக்கு. சரியா? நீ எல்லாம் ஆம்பளையா? ஒரு பொம்பளை கிட்ட மூஞ்ச கட்ட வக்கு இல்லாம மூஞ்ச மறைச்சி ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி கமெண்ட் பண்ணிருக்க. நீ எல்லாம் ஆம்பளையா? கிழவிங்க பொம்பளைங்க தான் போகட்டு பின்னாடி புறணி பேசுங்க. ம் ஆம்பளைங்கெல்லாம் மூஞ்சி நேரம் பேசி தான் பார்த்துருக்கேன். நீ எல்லாம் ஆம்பளையா? பொட்டையா நீ? நான் இருக்கிற வரைக்கும் நீ உண்மையில மூஞ்ச காட்டினேன் செருப்பை கட்டி தலையிலேருந்து கால் வரைக்கும் அடிப்பேன். என் ஹீல்ஸ் செருப்பு பிய்யற அளவுக்கு அடிப்பேன். பொட்டை புறம்போக்கு. என் புடவை கட்டணும்னு தகுதி இல்லடா.
தைரியம் இருந்தா மூஞ்ச காட்டு, இல்லை நான் தான் பண்ணேன்னு சொல்லு. கண்டிப்பாக மக்கள் கிடையாது, மக்கள் பண்ண மாட்டாங்க, மக்கள் என்ன பேச மாட்டாங்க. சொந்தத்துக்குள்ள இருக்க நாய் தான், சரியா? அந்த நாய் மூஞ்ச காட்டு. பொறம்போக்கு பொட்டச்சிக்கிட்ட மோத வக்கு இல்லை, சேனல்ல மோத துப்பு இல்லை, மூஞ்சி நேரம் பேச. ஏய், எனக்கு திறமை இருக்கு, நான் வீடியோ போடுறேன், சரியா? ஆ, இன்னும் வக்கில் அது எதுக்கு வீடியோ போடணும்? என்ன இது? ஆ, கஷ்டப்படுறவங்க தான் முக்கால்வாசி பேர் யூடியூப்ல சாதிச்சிட்டு இருக்காங்க, சரியா? சேனலில் சாதிச்சிட்டு இருக்காங்க. திறமையை காட்ட பணம் தேவையில்ல, சரியா? ஃபோட்டோ எடிட் பண்ணி போடக்கூட தெரியாத நாய் நீ எல்லாம் எதுக்கு ஏன் கதையை பேசுற? ஆ, ஃபேக் ஐடி ஓப்பன் பண்ணி மூஞ்சி முதுகுக்கு பின்னாடி கமெண்ட் பண்ற பொட்டை நீ எதுக்குடா? என்னை பற்றியெல்லாம் பேச தகுதியே இல்லைடா, என்னை பற்றியெல்லாம் பேச தகுதியே இல்லை உனக்கு, சரியா? பேசாம புடவை கட்டின்னு போ ரோட்டில். பொட்டச்சிங்களும் துணிச்சல நிறைய வெளியே வந்து சாதிச்சிட்டு இருக்காங்க. திறமை இருந்தா போட்டி போடு, மோது, எதிர்த்து நில்லு, முன்னாடி வந்து பேசு, கமெண்ட்ல ஏதாவது மூஞ்ச காட்டி கமெண்ட் பண்ணு, சரியா? பொம்பளைங்க கூட தைரியம் துணிச்சல் இருக்கு, நீ பொட்டையார் கூட தகுதி இல்லை. ஆ, மூஞ்ச மறைச்சு போடுற கமெண்ட் போடுற பொறம்போக்கு. டேய் இந்தடா, அந்த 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 புறம்போதான் திட்டிட்டு இருக்கேன், பேசுறான்.
யார் அது எங்கள் அப்பாவை திட்டுறது? நான் வந்துட்டு செருப்பை கட்டிட்டு போனேன். பட் அந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கூடாது எங்கள் அம்மாகிட்ட, புரியுதா? உங்களாட்ட அந்த மாதிரிலாம் வேலை வச்சுக்கூடாது. செருப்பு இருந்துச்சுன்னா மூஞ்சி கூட காட்டு அடிக்கிறேன். வா காட்டு வா.
என் பையனை விட்டு அடி வைப்பேன். பொறம்போக்கு. நீ யாருன்னு எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? நீ யாருன்னு எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா? நீ யாருன்னு எனக்கு 100% தெரியும். எங்க ஹஸ்பண்டுக்கும் எங்க மாமியாருக்கும் நான் ப்ரூவ் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சரியா? நீ யாருன்னு எனக்கு 100% தெரியும், சரியா? பொறாம புழுத்து போயிருந்தா நாண்டுக்கிட்டு சாவுடா சனியனே. பொறாமையில புழுத்து போயிருந்தா என்னடா இது, எவ்வளோதான் இந்த பொண்ணை அடிச்சாலும் இந்த பொண்ணு போயிட்டே இருக்காளே, இந்த பொண்ணு மேலே ஏறிட்டே இருக்காளே, வளர்ந்துட்டே இருக்காளே, ஏன் அவ்வளோ பொறாம இருந்தா செத்துரு. போட்டி போட முடியலையா? என் கூட சாதிக்க முடியலையா? ஜெயிக்க முடியலையா? என் கூட நீ எதிர்த்து நிற்க முடியலையா? செத்துரு. இல்லை பொட்டச்சி தோத்துருமே சொல்லிட்டு அவமானத்தை புடவை கட்டணும் மூளை போ உக்கா நான் ரோட்டில் போய் நட. ஏன் அதுக்கு மூஞ்ச மறைச்சி கமெண்ட் பண்ற? போக்கு நீ எல்லாம்.
உன்னை அசிங்கமான வார்த்தை சொல்லி திட்டணும். ரொம்ப ரொம்ப அசிங்கமா. உலகத்தில் எல்லா கெட்ட வார்த்தையும் டேஷ் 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 போட்டு உனக்கு திட்டணும். நீ வந்து டேஷ் முண்டைன்னு என்ன சொல்ற? ம், புறம்போக்கு முண்டைக்கு பிறந்த முண்டை, நீ வந்து என்ன சொல்றியா? நீ மட்டும் நேரில் இருந்தேன்னு வச்சுக்கியா, என் ஹீல்ஸ் செருப்பு பீற மாதிரி அடிப்பேன். உன் தலையிலேருந்து கால் வரைக்கும் செத்துருவ நீ அடிபட்டு என்கிட்ட. நீ ஆம்பளைனாவது எப்படியாவது கொம்பனாவது இரு, நான் எதிர்க்க ரெடியா இருக்கேன். நீ இருக்கியா? பொட்டை கிட்ட துப்பு இல்லை, புறம்போக்கு, முகத்தை மறைச்சு கமெண்ட் பண்ற. உன் குடும்ப விஷயத்தையும் உன் குடும்ப வேலையை மட்டும் நீ பாரு, மற்றவங்க குடும்பத்தில் நுழையாத. என் குடும்பத்தில் 1008 வேலை இருக்கு, சரியா? என் நம்பி நிறைய ஃபாலோவர்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அவங்களுக்கு நான் வீடியோக்கள் போடணும், நல்ல நல்ல வீடியோக்கள் போடணும், சரியா? உனக்கு பதில் சொல்லின்னு உனக்கு விளக்கம் கொடுத்துன்னா நான் வீடியோ போட முடியாது, புரியுதா? மோதிரம் இருந்தா நேராக வந்து மூஞ்ச காட்டி மோது, சரியா? பொட்டை மாதிரி மூஞ்ச மறைச்சி மோதாத. என் வீட்டுக்கார் சொல்லிட்டா இருக்காரு, உன்னை பார்த்தா மனை இழுத்து போட்டு அடிப்பேன்னு, செருப்பால் அடிப்பேன்னு, சிக்கிடாத கையில், சரியா? என் குடும்பத்தை பார்த்து எனக்கு தெரியும், என்னை பார்த்து என் வீட்டுக்காரர் தெரியும், சரியா? எந்தெந்த நாய் எல்லாம் டேஷ்லாம் என் குடும்ப தலைவர் அவசியமே இல்லை, புரியுதா? இன்னொரு வாட்டி மூஞ்ச மறைச்சி கமெண்ட் போட்டேன், ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சா? கட் பண்ணிட்டேன். தைரியம் இருந்தா, ஆம்பளையா இருந்தா மூஞ்சிக்கு நேராக வந்து நான் தான் கமெண்ட் பண்ணேன்னு சொல்லு.
போதுமாப்பா?
இல்லைன்னா உன் பொண்டாட்டிய என் புருஷங்கிட்ட அனுப்பு, சரியா? அவன் பொண்டாட்டி நீ கேட்குறல அசிங்க அசிங்கமா, நீ பொட்டன்னு ஒத்துக்குனா உன் பொண்டாட்டி அனுப்பு, சரியா? இல்லையா நான் ஆம்பளையா இருந்தா நேரில் வந்து நான் தான் கமெண்ட் பண்ணேன்னு சொல்லு, சரியா? இதை விட கேவலம் உனக்கு எதுவுமே கிடையாது. எல்லாம் செத்துரு. நீ யாருன்னு எனக்கு 100% தெரியும், சரியா? நானா சொல்றதுக்கு முன்னாடி, கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீயா ஒத்துக்கோ, சரியா? கண்டுபிடிச்சிருவேன், எப்படின்னு கண்டுபிடிச்சிருவேன், சரியா? கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீயா வந்து சொல்லிடு, அசிங்கமாயிரும், புரியுதா? வா வா.
டேய், எங்க அம்மாவை ஏடா அப்படி சொல்லுவேன்? உனக்கு எலும்பு கிளம்புலாம் சதறி காட்டுவோம். இப்படிலாம் பேசணும்னா அவள் தான் உனக்கு செருப்பை பிஞ்சுக்கும் உனக்கு.
என்னம்மா?
அவள் தான் உனக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி பேசணும்னா அச்சு வாய்க்கில கீச்சிருவேன் சொல்லிட்டேன்.
இந்த அசிங்கம் தேவையா உனக்கு? இந்த அசிங்கம் தேவையா? நேரில் மோதிருந்தா கூட நான் தைரியமாக சிரிச்சுனே மோதிருப்பேன். உனக்கு தேவையா அது? மூஞ்ச மறைச்சி பின்னாடி பேசி இந்த அசிங்கம்லாம் உனக்கு தேவையா? ஒரு பொம்பளை கிட்ட இவ்வளோ கேள்வி வாங்குற தேவையா? அது தைரியமாக என்கிட்ட போட்டி போட்டுக்கலாம்ல. அதான் உன்னால் முடியலையே, அதான் உன்னால் முடியலையே. முடியாது, சாதிக்க முடியாது, ஜெயிக்க முடியாது.
புரணி பேசுகிற பொம்பளைங்க கூட கிழவிங்க தான் போட்டு பின்னாடி புரணி பேசுவாங்க. இதை விட உன்னை கேவலப்படுத்த வேணான்னு நினைக்கிறேன், சரியா? இது மேலே கேவலப்படுத்த வேற எதுவுமே இல்லை, வார்த்தைகளே இல்லை. ஒரு நிமிஷம். மக்கள் கிடையாது, மக்கள் வந்து மக்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் தான் எனக்கு இதுவரையும் கிடைச்சிட்டு இருக்கு, இனிமேலும் கிடைக்கும், சரியா? என்னை ஆதரிக்கிற, என்னை சப்போர்ட் பண்ணுற மக்கள் எல்லாருமே எனக்கு உயிர் மாதிரி, சரிங்களா? அவங்களுக்கு எப்போவுமே மரியாதை கொடுப்பேன், அவங்களுக்கு பணிஞ்சு நடப்பேன். அவங்களுக்கு எப்போவுமே என்னோட ஆதரவும் அன்பும் கண்டிப்பாக கிடைக்கும். நான் அவங்களுக்காக நல்ல நல்ல வீடியோ நான் பண்ணிட்டு தான் இருப்பேன், போட்டுட்டு தான் இருப்பேன். மோட்டிவேஷன் வீடியோ, அவங்க சாதிக்கணும், அவங்க வளரணும், அவங்களுக்காக நான் எப்போவுமே ஒரு எடுத்துக்காட்டாகவும் தூண்டுகோலாகவும் கண்டிப்பாக நான் இருப்பேன்.
ஒரு பவர்
என்னை தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் சகோதரியாகவும் உங்கள் கூட பிறந்த தங்கச்சியாவோ அக்காவோ இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. நன்றி, பாய்.